Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது பூ வீடியோ தாங்க. ஃபஸ்ட்டு பூ கட்டுறதுக்கு நூல் ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட்டோ இல்லை வந்து ஒரு அட்டையோ எடுத்துக்கோங்க. அதில் வந்து நாலு சுற்றுக்கு வந்து நூல் சுற்றிக்கிங்க. கொஞ்சமாக நூல் விட்டுட்டு அதுக்கப்புறம் சுற்றிக்கிங்க. நாலு வரி நூல் சுற்றினதுக்கப்புறமா அந்த கொஞ்சமாக விட்ட நூலையும் நூல்கண்ணில் இருக்கிற நூலையும் சேர்த்து நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுக்கணுங்க. கொஞ்சம் லூஸாக வரக்கூடாது பிளேட்டில், நல்லா டைட்டாக இழுத்து முடிச்சு போட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு முடிச்சு போட்டுக்குங்க. இப்போ இந்த நூல்கண்ணில் இருக்கிற நூலை அந்த லென்த்லேயே ரெண்டு மடங்கு அளந்துட்டு கட் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ பூ கட்டுறதுக்கு வந்து நூல் ரெடி பண்ணியாச்சு. கால் கட்டு மெத்தடில் தாங்க கட்ட போகிறோம். கால் கட் மெத்தட்லேயே வந்து பார்த்திங்கன்னா பல விதமாக பூ கட்டலாங்க. ப்ரைடலுக்கு வந்து கட்டுறதுக்கு கால் கட்டு மெத்தட் வந்து பெஸ்ட்டாக இருக்குங்க. பூ கட்ட தெரியாதவங்களுக்கும் இந்த மெத்தடில் வந்து முடிச்சு போடுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து கனகாம்பர பூவும் மல்லிகைப்பூ வச்சு தாங்க கட்ட போகிறேன். நிறைய பேருக்கு கனகாம்பர பூவே பிடிக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் கட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. வெறும் கனகாம்பரம் மட்டும் கட்டி வச்சோம் அப்படின்னா தான் கொஞ்சம் ஆரஞ்சு கலரில் நிறைய பேருக்கு பிடிக்காம இருக்குங்க. அது கூட வந்து மல்லிகைப்பூவையோ இல்லை வந்து முல்லைப்பூவையோ கலந்து கட்டும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கும். ஒரு ஆரஞ்சு கலர் சாரீலாம் நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி மேட்ச் பண்ணி வைக்கலாங்க. இப்போ ப்ரைடலுக்கே கூட ஆரஞ்சு கலர் சாரீக்கு நேச்சுரலாக ஃப்ளவர்ஸ் வேணும் அப்படின்னா கனகாம்பரம் தாங்க யூஸ் பண்ணுறாங்க. நல்ல ஒரு அஞ்சாறு பூ வந்து கனகாம்பரம் எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் கீழே இறக்குன மாதிரி மல்லிகைப்பூ வச்சுருக்கேங்க. ஒரு மல்லிகைப்பூ வச்சோம் அப்படின்னா அந்த கீழ் வரைக்கும் வந்து மல்லிகைப்பூ நல்லா தெரியாது. அதனால கீழ் வரைக்கும் மட்டும் ரெண்டு மல்லிகைப்பூ வைக்கிறேன். அந்த ரெண்டு நூலுக்கு இடையில வச்சுட்டு அந்த பெரிய நூலை தூக்கி இந்த நாலு நூலுக்கு மேலே போட்டு கீழேருந்து சென்டரில் எடுக்கணும். இழுத்தா முடிச்சு விழுந்துருங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான். இப்படி நூல் மேலே போட்டு கீழ் பக்கமாக இருந்தால் அந்த நூலை இழுக்கணும். இழுத்து நல்லா டைட் பண்ணி முடிச்சு போட்டுடணும். அடுத்த பூ அதே மாதிரி தான். ஒரு நாலஞ்சு பூ வந்து அப்படி கொத்தாக வர மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பூ வந்து ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு வரிக்கு முள்ளே வந்து வச்சிடலாம். நூல் நல்லா நெருக்கமாக வைக்கணுங்க. முந்தின பூவுக்கு ஒட்டி நல்லா நெருக்கமாக வச்சுக்கோங்க. அடுத்து அந்த கீழே வந்து மல்லிகைப்பூ வைக்கணுங்க. ரெண்டு மல்லிகைப்பூ எடுத்துட்டு அந்த நூலுக்குள்ளேயே விட்டு அந்த பூ மேலேயே கொண்டு வந்து கீழே இறக்குன மாதிரி வைக்கணும். அதாவது முந்தின பூ வந்து எந்த சைஸில் இருக்கோ அதே அளவு மாதிரி வச்சுட்டு முடிச்சு போட்டுருங்க. முடிச்சு நல்லா டைட்டாக இழுத்து விட்டுக்கணுங்க. ஒவ்வொரு தடவையும் பூ வைக்கும்போது நல்லா நெருக்கமாக வைக்கணும். கட்டும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வளைவு கொடுக்காதுங்க, ஷேப் இல்லாத மாதிரி தான் இருக்கும். அந்த நூலை கட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வளைஞ்சு அழகாக ரவுண்ட் ஷேப்பாக வருங்க. ஒரு அஞ்சாறு பூ இந்த மாதிரி வந்து கனகாம்பரம் எடுத்து ஃபஸ்ட்டு ரெண்டு நூலுக்கு நடுவில் கொண்டு வந்து வச்சுருங்க. கொஞ்சமாக கீழே இறக்கி ரெண்டு மல்லிகைப்பூ வைக்கணும். அப்போ ஒரு வரி ஃபுல்லாக அப்படியே கனகாம்பரம் இருக்கும், கீழே ஒரு வரி ஃபுல்லாக மல்லிகைப்பூ இருக்குங்க.
இப்போ இந்த பெரிய நூல் எடுத்து இந்த நாலு நூல் மேலே போட்டு இப்படி இழுத்து முடிச்சு போட்டுக்கணும். இதே போல தாங்க ஃபுல்லாக கட்டணும். கால் கட்டு மெத்தடில் சென்டரில் கட் பண்ண முடியாது. அதனால நீங்கள் வந்து ஒரு சுற்றி எவ்வளோ வருமோ அந்த அளவு நீளத்துக்கு வந்து கட்டிக்கிங்க ஃபஸ்ட்டே. நம்ம நார்மலாக கையில் பூ கட்டுற மாதிரி கால் கட்டில் வந்து சென்டரில் வந்து நீளம் கட் பண்ணோம் அப்படின்னா உதிர்ந்து போயிருங்க. அதனால் ஃபஸ்ட்டே எந்த அளவுக்கு நீளம் வேணுமோ கட்டிட்டு முடிச்சு போட்டுருங்க. லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு மூணு முடிச்சு எப்பவும் போல் போட்டுக்கலாங்க. இப்போ ரெண்டு சைடு ஜடையில் கட்டுறதுக்கு நூல் வேணும். அதனால பேக் சைடில் வந்து நூலை கட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஷேப்பே தெரியாதுங்க. இதே நம்ம நூலை கட் பண்ணிட்டு பார்க்கும்போது ரொம்ப அழகாக அப்படியே ரவுண்டாக வரும். பின்னாடி பக்கமாக திருப்பி சென்டரில் வந்து நூலை கட் பண்ணிக்கணும். இதே போலவே நீங்கள் ரோஸு இல்லை வேறு ஏதாவது ஜாதி பூ, முல்லைப்பூ இந்த மாதிரி பூவில் கூட வச்சு மேட்ச் பண்ணி கட்டலாங்க, அழகாக இருக்கும். இப்போ பின்னாடி பக்கம் சென்டராக நூல் கட் பண்ணிட்டேன். கட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து வளைஞ்சு கொடுத்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த பூவை நீங்கள் வந்து கொண்டை சுற்றி வைக்கும்போது அப்படியே ஒரு வரிக்கு வந்து மல்லிகைப்பூ, ஒரு வரிக்கு வந்து கனகாம்பர பூன்னு ஆரஞ்சு கலர் சாரீக்கெலாம் அவ்வளோ அழகாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Thank you.